பணத்தை தேடுறேன் அது என்னையை தேடலை தவிச்சு வாழுரே ஆனா எங்கேயும் ஓடலை பணத்தை தேடுறேன் அது என்னையை தேடலை தவிச்சு வாழுரே ஆனா எங்கேயும் ஓடலை തന തന തണന തന തന വീട്ടുവാടക പോകും மற்ற செலவு மிதியாகும் சின்ன சின்னத ஆசை வந்து போகும் காசை நினைச்சி மனம் நொந்து சாகும் வீட்டு வாடகை பாதி போகும் மற்ற செலவு மீதியாகும் சின்ன சின்னதாக ஆசை வந்து போகும் காசை நினைச்சி மனம் நொந்து சாகும் பணத்தை தேடுறேன் அது என்னைய தேடலை தவிச்சு வாழுரே ஆனா எங்கையும் ஓடலை தனன நன்னா தன தன நான் தனன நான் தன உள்ள குட்டிக கண்ணில் நிற்கும் தூக்கம் கூட கொஞ்சம் தள்ளி நிற்கும் கண்ணை கட்டி மூச்சு முட்டும் இப்படித்தான் எங்க வாழ்வு சுத்தும் புள்ள குட்டிக கண்ணில் நிற்கும் தூக்கம் கூட கொஞ்சம் தள்ளி நிற்கும் கண்ணை கட்டி மூச்சு முட்டும் இப்படித்தான் எங்க வாழ்வு சுத்தும் தன நன்னா தன தன நான் தனன தன்னை தன நானண்ணாம் பணத்தை தேடுறேன் அது என்னைய தேடல்ல தவிச்சு வாழுறேன் ஆனா எங்கேயும் ஓடல்ல தனன நானன்னா தன்னை தன நானண்ணா தனன na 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 na